அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, ஜூன் ஒன்பதாம் தேதி நடந்த குரூப் ஃபோர் எக்ஸாமில் ஜிகே கொஷின்ஸ்லாம் என்னென்ன ஸ்டாண்டர்ட்ஸ்லேருந்து கேட்டிருக்காங்க, எந்த ஸ்டாண்டர்டில் அதிகமாக கொஷின் வந்திருக்கு அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். நமக்கு ஜிகேவில் நூறு கொஷின் மொத்தமாக, ஓகேங்களா. அதில் இருபத்தி ஏழு கொஷின் மேக்ஸ் போயிடுச்சு. ஸோ ஒரு ஏழு எட்டு கொஷின்ஸ் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் போயிடுச்சு, ஓகேங்களா. ஸோ மீதம் இருக்கிற அந்த அறுபது அறுபத்தஞ்சு கொஷின்ஸ் வந்து என்னென்ன ஸ்டாண்டர்ட்ஸ்லேருந்து கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ அப்போ தான் அடுத்தடுத்த எக்ஸாம்ஸுக்கு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், ஓகேவா. ஸோ ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள், திராட்சை மற்றும் தக்காளியில் உள்ள அமிலங்கள் என்னென்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க, ஓகேங்களா. இந்த கொஷின் வந்து நைன்த்து ஸ்டாண்டர்ட் சயின்ஸில் நூற்றி அறுபத்தி நாலாவது பக்கத்தில் இருக்குது. ஸோ நீங்கள் புத்தகத்தை வச்சுருந்தீங்கன்னா பெரட்டி பார்த்துக்கலாம், ஓகேவா. ஸோ அடுத்த கொஷின் பாருங்கள், இதுவும் சயின்ஸ் கொஷின் தான். பெருமூளை, புரணி, ஹைப்போதலாமஸ், சிறுமூளை, ஃபான்ஸ் இதோட வேலை என்ன அப்படிங்கிறத கேட்டிருப்பாங்க, ஓகேங்களா. இந்த கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு டென்த்து ஸ்டாண்டர்டில் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா. டென்த்து ஸ்டாண்டர்ட் சயின்ஸில் இரநூத்தி பத்தொன்பதாவது பக்கத்துலேயும் இருநூற்றி இருபதுலேயும் கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு ஹெட்லைனும் போட்டு கொடுத்துருப்பாங்க, அதை வந்து நீங்கள் பார்த்துக்கணும். அடுத்த கொஷின் பார்த்தீங்க அப்படின்னா அந்த துணைக்கோள்கள், ஓகேங்களா. கேனிமைட், டைட்டன், நெப்டியூன், ட்ரைட்டானை பற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து நைன்த்து ஸ்டாண்டர்டில் இருக்குது, ஓகேங்களா. நைன்த்து ஸ்டாண்டர்ட் சயின்ஸில் நூற்றி ஏழாவது பக்கத்தில் கொடுத்துருக்காங்க. நைன்த்து ஸ்டாண்டர்ட் சயின்ஸில் நூற்றி ஏழாவது பக்கம், ஓகேங்களா. ஸோ அடுத்த கொஷின் பாருங்கள், நகராட்சி நிர்வாகத்தின் முதன்மை நிர்வாக அலுவலர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த கொஷின் வந்து நைன்த்து ஸ்டாண்டர்டில் இரநூத்தி தொண்ணூற்றி மூணாவது பக்கத்தில் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா, பாலிட்டியில். ஸோ அடுத்த கொஷின் இதில் வந்து கொடுக்கல. ஸோ அடுத்தது இதுவும் கரண்ட் அஃபேர்ஸில் வந்துடும் உங்களுக்கு, இதுவும் கரண்ட் அஃபேர்ஸ் தான். ஸோ அடுத்து பாருங்கள், ஒவ்வொரு மதத்தோட வழிபாட்டு தலத்தை கேட்டிருக்காங்க. இந்த கொஷின் வந்து செவன்த்து ஸ்டாண்டர்ட் ஃபஸ்ட்டு டேர்மில் நூற்றி எண்பத்தி ஓராவது பக்கத்தில் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா. ஜாக்ரஃபியில் உங்களுக்கு வந்து இருக்கும், இது ஜாக்ரஃபியில் தேர்ட் லெசனில் இருக்குன்னு நினைக்கிறேன், ஓகேவா. அடுத்தது இந்த கொஷின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உற்பத்தி செய்யும் திட்டம், மேக் இன் இந்தியா. ஸோ இது வந்து டென்த்து ஸ்டாண்டர்டில் இருக்குது, ஓகேங்களா. டென்த் ஸ்டாண்டர்டில் ஃபிஃப்த்து லெசனில் இருக்குது. அடுத்த கொஷின் பாருங்கள், இதுவும் டென்த்து ஸ்டாண்டர்ட் தான். இந்த மலைத்தொடர்களை பற்றி கேட்டிருக்காங்க. நூற்றி நாற்பது, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணாவது பக்கத்தில் ஒவ்வொரு லைனாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து பார்த்துக்கலாம், ஓகேவா. அடுத்த கொஷின் பாருங்கள், ஹர்ப்பர்களால் அறியப்படாத விலங்கு. இது வந்து சிக்ஸ்த்து ஃபஸ்ட்டு டேர்மில் நூற்றி நாற்பத்தி ஓராவது பக்கத்தில் இந்த கொஷின்ஸ் இருக்குது. அடுத்த கொஷின்னு பேஷ்வா, ஓகேங்களா, சுர்னாவிஸ் நியாயதிஸ். இது வந்து செவன்த்து ஸ்டாண்டர்ட் செகண்ட் டேர்மில் நூற்றி ஐம்பதாவது பக்கத்தில் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா. நூற்றி ஐம்பதாவது பக்கத்தில் கொடுத்துருக்காங்க, பாக்ஸில் தான் இருக்கும். அடுத்தது கீழ்கண்ட எந்த மாநிலங்கள் பொதுவான உயர்நீதிமன்றத்தை பெற்றிருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இது வந்து எயித்து ஸ்டாண்டர்ட் பாலிட்டியில் உங்களுக்கு இரநூத்தி அறுபத்தி நான்காவது பக்கத்தில் இருக்குது. எயித்து ஸ்டாண்டர்டில் இரநூத்தி அறுபத்தி நாலாவது பக்கத்தில் இருக்குது. அடுத்த கொஷின், எந்த ஆண்டு இந்திய அரசால் முதல் செம்மொழியாக தமிழ் மொழி அறிவிக்கப்பட்டதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் அது பார்க்கறதுக்கு முன்னாடி இது வந்து சிக்ஸ்த்து ஃபஸ்ட்டு டேர்மில் நூற்றி தொண்ணூத்தாறாவது பக்கத்தில் இருக்குது, டென்த்தில் இரநூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது பக்கத்தில் இருக்குது. ஓகேங்களா? இந்த கொஸ்டின் மனித உரிமை நாள் இது நைன்த்து ஸ்டாண்டர்டில் இரநூத்தி எழுபதாவது பக்கத்தில் இருக்குது. நைன்த்து ஸ்டாண்டர்டில் இரநூத்தி எழுபதாவது பக்கத்தில் இருக்குது. அடுத்த கொஸ்டின், ஸோ குழுக்களை பற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த குழுக்கள் பற்றி பார்த்தீங்க அப்படின்னா நைன்த்தில் இரநூத்தி தொண்ணூறாவது பக்கத்தில் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு குழுவை பற்றியும் டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இரநூத்தி தொண்ணூறாவது பக்கம் நைன்த்தில். அடுத்தது ஒரு ஸ்டேட்மெண்ட் கொஷின், ஐம்பத்தி இரண்டாவது அரசமைப்பு சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு அளித்தது அப்படின்னு கொடுத்து கொடுத்துருக்காங்களா? இது வந்து லெவன்த்து ஸ்டாண்டர்டில் இரநூத்தி இருபத்தி அஞ்சு மற்றும் இரநூத்தி இருபத்தி ஆறாவது பக்கங்களில் இருக்குது. அடுத்த கொஷின் பாருங்கள். எந்த தொழிற்கொள்கையானது இந்தியாவில் எம்ஆர்டிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது சட்டத்தை ஒழித்ததுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கொஷின் வந்து லெவன்த்து ஸ்டாண்டர்ட் எக்கனாமியில் இரநூத்தி இருபத்தி எட்டாவது பக்கத்தில் இருக்குது. உழவர் கடன் அட்டை வழங்குதல் பார்த்தீங்க அப்படின்னா லெவன்த்து ஸ்டாண்டர்ட் எக்கனாமியில் இரநூத்தி முப்பதாவது பக்கத்தில் கொடுத்துருக்காங்க. இரநூத்தி முப்பதாவது பக்கத்தில். அடுத்ததும் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொஷின்ஸ் தான், மத்திய கல்வி அமைச்சகத்தை பற்றி. இது வந்து லெவன்த்து ஸ்டாண்டர்டில் நூற்றி எண்பது மற்றும் நூற்றி எண்பத்தி ஒன்றில் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? எக்கனாமிலே பாருங்கள், நூற்றி எண்பது மற்றும் நூற்றி எண்பத்தி ஒன்றில். அடுத்தது சுதேசி நீராவி கப்பல் கம்பெனியின் ஆரம்ப மொத்த முதலீட்டு தொகை அப்படி என்னன்னு கேட்டிருக்காங்க. இது டுவெல்த்து ஹிஸ்ட்ரியில் ஐஎன்எம்ல இருபத்தி ஏழாவது பக்கத்தில் கொடுத்துருக்காங்க. அடுத்த கொஸ்டின் வந்து ஒரு புரட்சிகர நடவடிக்கைகளுக்காக ராம் பிரசாத் பிஸ்மில் மற்றும் அஷ்பாகுல்லா கானும் கைது செய்யப்பட்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. டென்த்து ஸ்டாண்டர்டில் நூற்றி மூணாவது பக்கத்தில் இது இருக்குது. டென்த்தில் நூற்றி மூணாவது பக்கத்தில். அடுத்து பாருங்க, அலிப்பூர் குண்டுவெடிப்பு வழக்கில் புரட்சிகர தேசியவாதிகளுக்காக வாதாடியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டின் வந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் ஹிஸ்ட்ரியில் இருபத்தி ஐந்தாவது பக்கத்தில் கொடுத்துருக்காங்க. அடுத்த கொஸ்டின், தன்னலமற்ற சேவைக்காக ராவ் சாஹிப், ராவ் பகதூர், திவான் பகதூர் ஆகிய பட்டங்களை பெற்றவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டின் வந்து டென்த்தில் நூற்றி முப்பதாவது பக்கத்தில் கொடுத்துருக்காங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், இது வந்து தமிழ் கொஸ்டின். ஓகேங்களா? திருக்குறளில் இருக்கும், நம்ம ஈஸியாக படிச்சுக்கலாம். ஸோ அடுத்தது, ரோம் நாட்டை சேர்ந்த மூத்த பிளினி தன்னுடைய இயற்கை வரலாறு என்னும் நூலில் டேஷ் இந்தியாவின் முதல் பேரங்காடி அப்படின்னு குறிச்சிருக்காருன்னு சொல்கிறாங்க. ஸோ இது சிக்ஸ்த்து ஃபஸ்ட்டு டேர்மில் நூற்றி நான்காவது பக்கத்தில் இருக்குது. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் அயோத்திதாசரால் நிறுவப்பட்ட திராவிட மகாஜன சபை முதல் மாநாடு நடைபெற்ற இடம் என்ன அப்படின்னா இந்த கொஷின் டென்த்தில் அறுபத்தி அஞ்சாவது பக்கத்தில் இருக்குது. இது ரிப்பீட்டட் கொஷின்ஸ். ஓகேங்களா? ஸோ இப்போ ஒரு ரெண்டாயிரத்தி பிப்ரவரி மாதம் நடந்த எக்ஸாமில் இதே கொஷின் கேட்டிருக்காங்க. என்னென்னா இந்த அயோத்திதாசருங்கிற வார்த்தையை எடுத்துகிட்டு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் நிறுவப்பட்ட அப்படின்னு ஆரம்பிக்குது. ஓகேவா?
அடுத்தது இந்த கொஷின் ஞாலம் கருதி செவன்த்தில் செகண்ட் டேர்மில் இருக்குது. ஓகேங்களா? அடுத்தது ஸோ என்னால் கண்டுபிடிக்க முடிஞ்ச அளவுக்கு தான் கண்டுபிடிச்சிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வினாக்களுக்கு கண்டுபிடிச்சிருக்கேன். ஒரு பத்து வினாக்கள் மட்டும் கண்டுபிடிக்க முடியல. ஓகேங்களா? ஸோ அது உங்களுக்கு தெரிஞ்சால் கூட நீங்கள் ஆன்சர் பண்ணலாம். இது பாருங்கள், பாலூட்டிகளில் பால் பற்களின் அமைவில் காணப்படாதது. நைன்த்து ஸ்டாண்டர்டில் இரநூத்தி முப்பத்தி ஒன்பதாவது பக்கத்தில் இருக்குது. கீழ்காண்பவற்றில் எந்த வகை உணவுப் பொருள் புலோய உணவேற்றம் மூலம் கடத்தப்படுதுங்கிறாங்க. இது டென்த்து ஸ்டாண்டர்டில் இருநூறாவது பக்கத்தில் இருக்குது. அடுத்தது ஒரு டாஃப்லர் விளைவு பற்றி கேட்டிருக்காங்க. டென்த்து ஸ்டாண்டர்ட் அறுபத்தி ஒன்பதாவது பக்கத்தில் இதை பற்றி இருக்குது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், சரியாக பொருந்த தொல்லுயிர். இந்த ஃபாசி, ப்ரையோஃபைட்டு, டெரிட்டோஃபைட்டு கொடுத்துருக்காங்களா? இது லெவன்த்து பாட்டனியில் அறுபத்தி மூணாவது பக்கத்தில் இருக்குது. லெவன்த்து பாட்டனியில் அறுபத்தி மூணாவது பக்கம். அடுத்தது இதுவும் ஒரு வந்து இப்போ சரியான இணை தான். இது நைன்த்தில் நூற்றி அறுபத்தெட்டாவது பக்கம். ஃபினாம்தலினு, மெத்தைல் ஆரஞ்சு, சிவப்பு லிட்மஸ் தாள், நீல லிட்மஸ் தாள். இது வந்து நைன்த்தில் நூற்றி அறுபத்தெட்டாவது பக்கத்தில் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின். இந்திய அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்தை இயற்றிச்சு அப்படின்னு சொல்கிறாங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து டென்த்தில் முந்நூற்றி பதினேழாவது பக்கத்துலையும் முந்நூற்றி பதினேழாவது பக்கத்துலையும் இருக்குது. அடுத்த கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் எது குப்தர் காலத்து குடைவரை கோயில் இல்லைன்னு கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டின் வந்து சிக்ஸ்த்து தேர்ட் டேர்மில் நூற்றி இருபத்தி ஒன்பதாவது பக்கத்தில் இருக்குது. சிக்ஸ்த்து தேர்ட் டேர்மில் நூற்றி இருபத்தி ஒன்பதில் இருக்குது. தான் பெற்ற வெற்றிகளை நினைவு கூறும் வகையில் தன் நாணயங்களில் தன்னுடைய பெயரை இரண்டாம் அலெக்சாண்டர் என்று பொறித்து கொண்ட அரசர் யாருன்னு கேட்குறாங்க. இந்த கொஸ்டின் லெவன்த் ஸ்டாண்டர்ட் ஹிஸ்டரியில் நூற்றி தொண்ணூற்றி மூணாவது பக்கத்தில் கொடுத்துருக்காங்க. கீழே கொடுக்கப்பட்டுள்ள எந்த கல்வெட்டு குறிப்புகள் மெசொப்பொட்டோமியாவுக்கும் ஹரப்பாவுக்கும் இடையேயான வணிக தொடர்புகளை குறிப்பிடுதுங்கிறாங்க. ஆன்சர் என்ன? கியூனிஃபார்ம். அதாவது லெவன்த் ஹிஸ்டரியில் நூற்றி சாரி லெவன்த் ஹிஸ்டரியில் பதினஞ்சாவது பக்கத்தில் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா, பதினஞ்சாவது பக்கத்தில் கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டேட்மெண்ட்டை பாருங்கள். இது வந்து அம்பேத்கரை பற்றி கொடுத்துருக்காங்க ஒரு இது. ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து ஸ்டாண்டர்ட் இரநூத்தி ஐம்பத்தி ஏழாவது பக்கத்தில் கொடுத்துருக்காங்க. டென்த்து ஸ்டாண்டர்டில் இரநூத்தி ஐம்பத்தி ஏழாவது பக்கத்தில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கொஷினும் டென்த்து தான். ஓகேங்களா, இந்த கொஷின் டென்த்து தான். அடுத்தது இந்த கொஷின், அரசமைப்பு இருநூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது உறுப்பின்படி ஒரு அதிகாரத்தை மாநில பட்டியலிருந்து மத்திய பட்டியலுக்கு நாடாளுமன்றத்தால் மாற்ற முடியுங்கிறாங்க. இது டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் பாலிட்டியில் இருபத்தெட்டாவது பக்கத்தில் இருக்குது. டுவெல்த்து ஸ்டாண்டர்டில் இருபத்தெட்டாவது பக்கத்தில் இருக்குது. அடுத்து பாருங்கள், வெளிநாடு வாழ் இந்தியர்கள் தினம். இது நைன்த்து பாலிட்டியில் இருக்குது.
அடுத்தது இந்திய அரசியலமைப்பின் சிற்பி. இது டென்த்லேயும் இருக்குது, சிக்ஸ்த்லேயும் இருக்குது, டுவெல்த்லேயும் இருக்குது. அரசியலமைப்புன்னு ஸ்டார்ட் பண்ணாலே இவரை பற்றி தான் கொடுத்துருப்பாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தஞ்சில் மேற்கு வங்க மாநிலத்தில் உள்ள டேஷ் என்னும் ஊரில் நவீனமயமாக்கப்பட்ட த சணல் தொழிற்சாலை முதல் முறையாக உருவாக்கப்பட்டதுங்கிறாங்க. இந்த கொஷின் வந்து டென்த்தில் நூற்றி எண்பத்தி ஒம்போதாவது பக்கத்தில் கொடுத்துருக்காங்க, எயித்தில் எழுபதாவது பக்கத்தில் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா மனித மேம்பாட்டு குறியீடு. ஸோ இதை வந்து கொடுத்துருக்காங்க. இது லெவன்த் எக்கனாமிக்ஸில் இரநூத்தி பத்தொன்பதாவது பக்கத்தில் கொடுத்துருக்காங்க. லெவன்த் எக்கனாமிக்ஸில் இரநூத்தி பத்தொன்பதாவது பக்கத்தில். அடுத்தது பாருங்கள், வரியை பற்றி கொடுத்துருக்காங்க. இது டென்த்து ஸ்டாண்டர்டில் முந்நூற்றி நாற்பத்தி மூணாவது பக்கத்தில் இருக்குது. வேளாண் வருமான வரி, நில மற்றும் கட்டிடங்கள் மீதான வரி, மின்சார நுகர்வு அல்லது விற்பனைக்கான வரி. இது டென்த்து ஸ்டாண்டர்டில் முந்நூற்றி நாற்பத்தி மூணாவது பக்கத்தில் இருக்குது. நிதி ஆயோக்கின் நிர்வாக தலைவர் அப்படிங்கிற கொஷின் டுவெல்த்து எக்கனாமிக்ஸில் இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்றில் இருக்குது, டென்த்துலேயும் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அடுத்தது தேவதாசி முறை ஒழிப்பு சட்டம். இது டென்த்தில் கொடுத்துருக்காங்க, பட் டைரெக்டாக கொடுக்கல. ஸோ அடுத்தது இந்த ஸ்டேட்மெண்ட்டு தீரன் சின்னமலையை பற்றி கொடுத்தது. இது லெவன்த்து ஹிஸ்ட்ரியில் முந்நூற்றி பதினாலாவது பக்கத்தில் இருக்குது. லெவன்த்து ஹிஸ்ட்ரியில் முந்நூற்றி பதினாலாவது பக்கத்தில் இருக்குது. அடுத்தது தொழிலாளன் என்ற தமிழ் பத்திரிகையை வெளியிட்டவர் டென்த்தில் நூற்றி முப்பத்தி ஓராவது பக்கத்தில் கொடுத்துருக்காங்க. டென்த்து ஸ்டாண்டர்டில் நூற்றி முப்பத்தி ஓராவது பக்கத்தில் இருக்குது. ஸோ நெய்யால் எரிது நுதுப்போம் அப்படிங்கிறது குரூப் டூவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே தான் இதை கேட்டிருக்காங்க. ஸோ நிறைய கொஷின் ரிப்பீட்டட் கொஷினும் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த கொஷின் பாருங்கள். அதிநவீன வசதிகளுடன் கூடிய ரயில் அடிமைகளாக இருப்பதை விட சுதந்திரத்துடன் கூடிய மாட்டு வண்டியே சிறந்தது அப்படின்னு சொன்னது கூற்று டென்த்து ஸ்டாண்டர்டில் நூற்றி பதினேழாவது பக்கத்தில் இருக்குது. ஸோ அவ்வளோதான் மக்களே. ஓகேங்களா? ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து ஒரு ஐம்பது கொஷின் கலெக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ மீதம் இருக்கிற ஒரு பத்து கொஷின் தான் இருக்கும் மீதம். ஓகேங்களா? ஸோ அது நீங்கள் கண்டுபிடிச்சிங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாளைக்கு வேறு ஒரு வீடியோ பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.